முன்னோர்கள் வழிபாடு செய்யுங்க, தர்ப்பணங்கள் செய்யுங்க. அப்புறம் மகாலய பட்சம் அன்று இருக்கிற மகா தர்ப்பணத்தையும் செய்யுங்க. தான தர்மங்கள் முன்னோர்கள் பேரை சொல்லி செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு செய்யலாம். நிறைய நல்ல காரியங்களை செய்ய வேண்டும். இந்த பெருசாக செய்யாட்டியும் கொஞ்சமாக அன்னதானம் ரொம்ப முக்கியம். அதனால் பார்த்து செய்யுங்க. நம்ம ஆதரவு இல்லை ஆதரவு இல்லாத இல்லங்களுக்கு சென்று அவர்களுக்கு தேவையான பொருட்கள் சிறிது சிறிதாக கூட வாங்கி கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இதை மாதிரிலாம் யோசனை பண்ணி தான தர்மங்கள் செஞ்சுட்டு வாங்க. எல்லோருக்கும் நல்ல அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். INRAIYA PANCANKAM பார்ப்போம். இன்றைய தேதி எட்டாம் தேதி ஒன்பதாம் மாதம் இருபது இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, தமிழ் மாதம் ஆவணி. இன்றைய சூரிய உதயம் ஏழு பத்துக்கு, சூரியாஸ்தமனம் ஏழு பதினொன்றுக்கு. இன்றைய திதி தேய்பிறை பிரதமை, தேய்பிறை பிரதமை திதி இன்று இரவு பதினொன்று நாற்பத்தி இரண்டுக்கு முடிவடைந்து துவிதியை ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் புரட்டாதி, புரட்டாதி நட்சத்திரம் இன்று இரவு பத்து முப்பத்தைந்துக்கு முடிவடைந்து உத்தராட்டாதி ஆரம்பமாகும். இன்றைய யோகம் முதலில் மரண யோகம், பிறகு சித்த யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை ஏழு ஒன்பதிலிருந்து எட்டு ஒன்பது வரை. அதன் பிறகு மாலை வேளை நான்கு பதினொன்றிலிருந்து ஐந்து பதினொன்று வரை. இரவு வேளையில் ஏழு பதினொன்றிலிருந்து எட்டு நாற்பத்தி ஒன்று வரை. ராகு கால நேரம் காலை எட்டு முப்பத்தி ஒன்பதிலிருந்து பத்து பத்து வரை. யமகண்ட நேரம் காலை பதினொன்று நாற்பதிலிருந்து ஒன்று பத்து வரை மத்தியான வேளை. கூலிகன் மதியம் இரண்டு நாற்பதிலிருந்து நான்கு பதினொன்று வரை. சந்திராஸ்தம ராசி இன்று கடகராசி அன்பர்களுக்கு சந்திராஸ்தமம். இவர்களுக்கு இன்று மாலை நான்கு ஐம்பத்தி ஒன்பதற்கு சந்திராஸ்தமம் முடிவடைகிறது. அதே வேளையில் சிம்மராசி அன்பர்களுக்கு சந்திராஸ்தமம் ஆரம்பமாகும். இன்றைய விசேஷம் சந்திர தரிசனம் மற்றும் மகாலய பட்சம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷத்திற்கு கவலை, ரிஷபத்திற்கு வரவு, மிதுனத்திற்கு தாமதம், கடகத்திற்கு செலவு, சிம்மத்திற்கு ஆதரவு, கன்னிக்கு அசதி, துலாத்திற்கு வெற்றி, விருச்சிகத்திற்கு வருத்தம், தனுசுக்கு நன்மை, மகரத்திற்கு அமைதி, கும்பத்திற்கு செலவு, மீனத்திற்கு பயம். இந்த மகாலயா பட்ச ஆரம்பத்தை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். எப்பவுமே வந்து புரட்டாசி மாதத்துல தான் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு அமாவாசை வந்து புரட்டாசி பிறந்தோடனே நம்மளுக்கு அமாவாசை வந்துருச்சு, வந்துடும், வெள்ளனையாக வருது. அதனால் எப்பவுமே நம்ம வந்து அந்த அமாவாசை, அதாவது தர்ப்பணம் கொடுப்பதற்கு ஒரு பதினைந்து பதினான்கு நாளுக்கு முன்புக்கு நம்ம விரதம் எடுப்போம் அல்லவா? விரதம் எடுப்போம். நல்ல காரியங்கள், தான தர்மங்கள் முன்னோர்களின் பேரை சொல்லி நம்ம செய்யணும். அதனால் இது ஆவணி மாதமே வந்துருச்சு. இப்போ நம்மளுக்கு எட்டாம் தேதி வந்துருச்சு. ஸோ இந்த நாள்லேருந்து நீங்கள் விரதத்தை, மகாலயா பட்ச விரதத்தை நீங்கள் ஆரம்பிச்சிருங்க. அப்போ தான் அது முறையாக கணக்காக அமாவாசை வரைக்கும் பதினஞ்சு நாள் வரும். ஸோ அந்த பதினஞ்சு நாட்களும் நம்ம முன்னோர்கள் நம்மளை வந்து பார்ப்பாங்க. அவர் நம்ம நம்மளுடைய சந்ததியர்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்லாம் வந்து பார்ப்பாங்க அப்படின்ற ஒரு விவரம் வந்து நம்மளோட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதத்துக்கு வந்துங்க நம்ம செய்யக்கூடிய தர்ப்பணம் வந்து அது மகாலயா தர்ப்பணம் வந்து அடுத்த மா அதாவது புரட்டாசி மாசத்துல தான் வரப்போகுது. அந்த புரட்டாசி மாதம் வருகின்ற அமாவாசையில தான் வரப்போகுது. அந்த அதுக்கு முன்பவே நம்ம எடுக்கிற விரத காலங்கள் இது, அந்த பதினைந்து நாளுக்கு. அதுதான் இப்போ நம்ம சொல்ல வரோம். ப மகாலய மகாலய பட்ச ஆரம்பம் நாள் அப்படின்ட்டு நல்லா புரிஞ்சுக்கணும் எல்லாரும். ஸோ இப்போலேருந்தே விரதம் எடுக்க ஆரம்பிச்சிருங்க. சைவமாக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க சைவமாக சாப்பிடுங்க. முன்னோர்கள் வழிபாடு செய்யுங்க, தர்ப்பணங்கள் செய்யுங்க. அப்புறம் மகாலய பட்சம் அன்று இருக்கிற மகா தர்ப்பணத்தையும் செய்யுங்க. தான தர்மங்கள் முன்னோர்கள் பேரை சொல்லி செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு செய்யலாம். நிறைய நல்ல காரியங்களை செய்ய வேண்டும் இந்த மாதத்திலே. இது இப்பயே நீங்கள் ஆரம்பிச்சிருங்க. அப்புறம் புரட்டாசி மாதம் முழுதும் நீங்கள் இந்த மாதிரி நல்ல காரியங்கள் செய்வதனால முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். நம்ம தகுதிக்கு தகுந்தாற் போல தான தர்மங்கள் செய்ய வேண்டும். பெருசாக செய்யாட்டியும் கொஞ்சமாக அன்னதானம் ரொம்ப முக்கியம். அதனால் பார்த்து செய்யுங்க. நம்ம ஆதரவு இல்லை ஆதரவு இல்லாத இல்லங்களுக்கு சென்று அவர்களுக்கு தேவையான பொருட்கள் சிறிது சிறிதாக கூட வாங்கி கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இதை மாதிரிலாம் யோசனை பண்ணி தான தர்மங்கள் செஞ்சுட்டு வாங்க. எல்லோருக்கும் நல்ல முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும் என்று இந்த வேலையில் நான் உங்களுக்கு தெரிய தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.